என் ரூட்ல நீ வா.
யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புத்திர பாக்கியத்துக்கான இது இன்னொரு பதிவு தான். இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, பசுவுக்கு வந்து தினமும் வந்து புல் வாங்கி தருவது.
எவ்வளவு சீக்கிரம் கூட்டு வந்த பாத்தியா?
என்னடா சென்னையில் இருக்கோம், எங்கடா எங்கள் பசு இருக்க போதுலாம் யோசிக்காதீங்க.
ரொம்ப thanks சொல்றேன். அட்ரஸ் கேட்டுக்க. ஓகே sir, excuse me, உங்க பக்கத்துல ஏபிசி பிரைவேட் லிமிடெட் எப்படி போனோம்?
கண்டிப்பாக வந்து நிறைய கோசாலை இருக்குது. அந்த கோசாலையில் வந்து நீங்கள் பசுவுக்கு வந்து புல் வாங்கி தரலாம்.
நாக்கு கண்ணுதான்.
நீங்கள் அங்கே போக முடியலனாலும் உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு முடியுமோ, டெய்லி புல்லுக்காக இவ்வளோ தான் முடியும்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு மந்த் ஆன் மந்த் அங்கே பே பண்ணால் கூட அவங்க வந்து அந்த மாட்டுக்கு வந்து புல்லை வாங்கி கொடுத்தா அதில் வந்து பாலை கறந்து கோயிலுக்கு இந்த மாதிரி எல்லாமே தராங்க.
தெலுங்குடா. ஓ தெலுங்கா? I'm sorry sir, மலையாளத்திலே கேட்டுக்கிறேன். నేను ఇప్పుడే వస్తున్నాను. కుట్టలమా?
அப்படி இல்லைன்னா திருவேற்காடு கோயில், சென்னையில் வந்து நிறைய கோயிலில் வந்து இருக்குது.
சார், நான் எங்கேயோ வர்றதுக்காக வந்திருப்பேன்.
இப்போ நம்ம இங்கே இப்போ எனக்கு நியர்பைனா வந்து நான் பாடி சிவன் கோயில் சொல்லுவேன். பாடி சிவன் கோயிலெல்லாம் வந்து பசுமாடுகள் இருக்குது.
என்னடா இவரு போக முன்னாடியே விஷத்தை போடுறாரு?
அந்த பசுமாட்டிலேருந்து கறக்கிற பாலில் தான் வந்து அப்பன் சிவனுக்கே வந்து அபிஷேகம் நடக்குது.
மெட்ராஸ்ல இது எந்த ஏரியாடா? அக்கறை சூடு. அக்கறையா? என்னடா கையில லட்டை கொடுத்துட்டு அங்க ஜிலேபியை பிச்சு போட்டிருக்கிறாங்க?
ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நம்ம பணம் கட்டி கூட நம்ம இது பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் అప్పులే చూడు.
இந்த மாதிரி வந்து பசுவுக்கு வந்து தினமும் வந்து புல் வாங்கி தர்றதுனால நம்மளுக்கு பித்ரு கர்மா, ஒரு பித்ருவோட சாபம் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான இதுவாக இருந்தாலும் அது நீங்கி நம்மளுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
அப்புலையா? திருப்பதி நகர வச்சு உங்களை அன்புடன் வரவேற்கிறதா? ஆந்திரா வரைக்கும் வந்துட்டோம், நம்ம தெரிஞ்சுக்க என்ன
இது தயவு செஞ்சு நம்பிக்கையோடு செய்து கொண்டு வாருங்கள்.
சுத்த விட்டு கடைசியில திருப்பதியில கொண்டு வந்து விட்டியடா.
நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த.